Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Breakfast Recipe தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாங்க. சரிங்களா? வாங்க பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து 3 பருப்பு வகையை போட்டு தாங்க இன்றைக்கி கொழக்கட்டை பண்ண போகிறோம். அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அரை கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு சிறுபருப்பு. அதுக்கு தேவையான ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து இந்த ப்ரௌன் பாட்டை எடுத்துகிட்டு துருவி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா போடலாங்க, ஒரு துண்டு இஞ்சி. சரிங்களா? இதெல்லாம் பொடிசாக நான் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த பருப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சேங்க. ஆல்ரெடி நான் பாருங்கள் இதில் போட்டு தண்ணியில் நல்லா ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேங்க. 3 ஹவர், ஒரு 3 ஹவர் 4 ஹவர் ஊறினாங்க. இது ஊறிடுத்து இப்போ நம்ம அரைச்சிக்கலாம், அதையும் பார்த்துக்கலாம். சரிங்களா? வாங்க. இதில் நம்ம வந்து ஒரு 2 பிடி வெந்தயம் சேர்ப்போங்க. இதுவும் நான் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி ஒரு வெந்தய கீரைங்க. சரிங்களா? 2 பிடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தழையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஒரு பொடி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நான் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இப்போது அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக தாங்க அரைக்கணும், ரொம்ப மைய அரைக்க தேவையில்ல. இதை தண்ணியிலேருந்து எடுத்து 2 பாகமாக பண்ணி அரைச்சி காட்டுறேன். கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப மைய தேவையில்ல. வடைக்கு அரைக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம கொழக்கட்டை பண்ண போகிறோம். சரிங்களா? பார்க்கலாம். பாருங்கள், திரி திரியாக இருக்குது. இவ்வளோதாங்க, போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். ஜாஸ்தி தண்ணி விடலைங்க, ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி தாங்க விட்டுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டோம். இதில் தேங்காய் பூ போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ண இஞ்சி பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இந்த வெந்தயக்கீரையும் நான் பொடிசாக கட் பண்ணி போட்டுடுறேங்க. பார்க்கலாம். வெந்தயக்கீரையும் கட் பண்ணிட்டேங்க. இப்போ அதையும் போட்டுக்கலாம். இஷ்டம் இருந்தால் போடுங்க வெந்தயக்கீரை, ஏதாவது ஒரு கீரை சேர்த்துக்கலாம், நல்லது ஹெல்த்துக்கு. அதனால தான் நான் சேர்க்குறேங்க. உங்கள் வீட்டில் சுகர்காரங்க யாருனா இருந்தால் அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வெந்தயக்கீரை சீசன்றதுனால நான் வெந்தயக்கீரை போட்டேன். இல்லைன்னா இந்த சோயா கீரை கூட ஒன்று வரும், அது கூட போடலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க சுகருக்கெல்லாம். நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. அதனால நான் போட்டேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகே, சரி. இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. நான் அரை டீஸ்பூன் ஆல்ரெடி போட்டேன், இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இதை நல்லா இடிச்சிட்டு பவுட்ரு பண்ணிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இடித்து வச்ச மிளகு சீரகம் அதையும் போட்டுடலாங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் உப்பு போடலாங்க. எல்லாத்துக்கும் உப்பு பார்த்து போட்டுங்க. நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் நம்ம பெருங்காயம் கூட சேர்க்கணுங்க. சரிங்க, அரை ஸ்பூன் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும், கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் போட மறந்துட்டேன் பாருங்க. சரிங்களா? மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 வகை பருப்பு, 2 புடி வெந்தயக்கீரை, ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் தட்டி போட்டிருக்கோங்க. சரிங்களா? எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கொழக்கட்டை பிடிச்சி வச்சுருவோம். தண்ணியும் சூடாயிட்டுங்க, ஸ்லோ பண்ணிடலாம். எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சி வச்சுக்க வேண்டியதாங்க. நம்ம இதுக்கு நம்ம ஒரு சட்னி பண்ணிக்கலாங்க. தக்காளி சட்னி சிம்பிளாக, அதையும் பார்க்கலாம். இது முதல்ல வேகட்டும். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வைங்க. ஏன்னா பருப்பு இல்லைங்களா, கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். மேலே வந்து ஒரு 3 நாள் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான Breakfast கூட இது. மார்னிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம். சரிங்களா? சீக்கிரம் செரிமானம் ஆகிடும். இப்போ மூடி வச்சிடறேன். 10லேருந்து 15 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். 15 நிமிஷம் ஆகிடுதுங்க. பாருங்கள், நல்லா வெந்தெடுத்து இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு நான் இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு தக்காளி சட்னி வச்சுக்கலாங்க. அதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம தக்காளி சட்னிக்கு பார்த்துக்கலாங்க. நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 4-5 பூண்டு போட்டுக்கோங்க. நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், பார்க்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. இது ரொம்பவே சிம்பிளான சட்னிங்க. இது வந்து நாட்டு தக்காளி இருந்தாலும் நல்லா புளிப்பாக இருக்கும். இதுக்கு புளியெல்லாம் அவசியம் இல்லைங்க. இதையும் போட்டு வதக்கலாம். இதுலேயே நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். வதங்கட்டுங்க, கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் ஆறட்டும். சட்னி அரைச்சிட்டு வந்து காட்டிடுறேங்க. ஆறிடுத்துங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை இதில் போட்டு மிக்சியில் போட்டுக்கிறேன். நான் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுறேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுப்பற்ற வச்சிட்டேங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. சட்னியும் அரைச்சின்னு வந்து கிண்ணத்தில் போட்டு வச்சாச்சுங்க. இப்போ தாளித்து அதில் கொட்டிடலாங்க. அப்புறம் பிளேட்டிங் பண்ணி நான் காட்டிடுறேன். ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேங்க தாளிக்கிறதுக்கு. கருவேப்பிலை இருந்தால் உங்ககிட்ட போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச 3 வகை பருப்பு போட்டு கொழக்கட்டை ரெடி ஆகிடுத்துங்க. அப்புறம் தக்காளி சட்னி, ரொம்ப சிம்பிளான தக்காளி சட்னி. இது கூட ரொம்பவே சூப்பராக சுவையாக இருக்குங்க. அருமையான காம்பினேஷன், சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு.
கீரைலாம் போட்டு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வந்து சேருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.